முதல்ல ஆரம்பத்தில் இருந்த மேனேஜ்மெண்ட் வந்து ஓகே, எங்களுக்கு வந்து ஒரு சிங்கள மேனேஜர் தான் ஓகே, எங்களுக்கு நல்ல மாதிரி போயிட்டு இருந்துச்சு.
எத்தனை ஆண்டு? ரெண்டாயிரத்தி இருபத்தி
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த அந்த இருபத்தி நாலு அந்த பீரியடில் உள்ள மேனேஜர் வந்து ஓகே, எங்களுக்கு நல்லா போயிட்டு இருந்துச்சு.
இருபத்தி ரெண்டு
அதுக்கு முன்ன முந்தின மேனேஜரும் ஓகே தான், தமிழ் மேனேஜர் தான். அதுக்கு சிங்கள மேனேஜர். தமிழ் மேனேஜரை மாற்றினது இவங்க தான். ஆனால் சில சில காரணங்கள் சொல்கிறாங்க மாற்றின என்னதுன்னு சொல்லி சிங்கள மேனேஜரை மாற்றினோம் உடனே சடன்லேயே அவங்க தான். சிங்கள மேனேஜரையும்
எப்போ மாற்றினோம்? இப்போ அரசாங்கம் வந்த அப்புறம் தான் மாற்றினோம்.
அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு மாற்றினாங்க.
அவர் பேர் தெரியுமா உங்களுக்கு? சிங்கள மேனேஜர் தெரியுமா?
கஜேந்திரன்
சிங்கள மேனேஜர்
கஜேந்திரன் அந்த அந்த இதில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி இல்லை இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு ரெண்டாம் மாதம் ரெண்டாம் மாதம் ரெண்டாம் மாதம் அப்போ அந்த டைம்ல தான் மாற்றினாங்க.
எப்போ கிட்ட இல்லை, எப்போ மாற்ற? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாம் மாதம் தான் மேனேஜர் மாற்றம்.
ஏன் மாற்றினாங்கன்னா வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட் லொரி ஏற்றுற இதில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை உண்டு. பிரைவேட் லொரி ஏற்றினா எங்களுக்கு வந்து பதிமூவாயிரம் காசு தருவாங்க. அது வந்து தெரியும் தானே, லோடிங் மேனேஜர் சொல்லி கொடுக்குறது. அது இல்லை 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 அப்படி ஒன்பது பேருக்கு பதிமூவாயிரம் காசு, ஒன்பது பேருக்கு ஒரு நாளைக்கு.
ஒரு ஆளுக்கு பதிமூணாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு
ஆனால் எங்களுக்கு சம்பளம் வேற, ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா சம்பளம், ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா சம்பளம் வேறு வேறு வேற கிடையாது. மந்த்லி வந்தாதான் சம்பளம் எல்லாமே.
வந்தால் தான் சம்பளமா?
இது இப்போ நூற்றி இருநூறு பேர் எழுநூத்தி ஐம்பது இபிஎம் நம்பர் மட்டும் போயிருச்சு. இவங்களோட ப்ரெஷர்னால பாதி பேர் வந்து ரீச் ஆகுக்கும் காமன்ஸுக்கும் அப்படி அப்படி சொல்லி போயிட்டாங்க. அப்ப ஓகே, நான் சொல்லி முடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் போல வந்து அந்த அந்த ஒரு பிரச்சனை நடக்கும்போது சிங்கள மேனேஜராக இருந்தாரு. அப்ப நான் மன்னார் லோரி மன்னார் கொம்பேனிக்கு ஃப்ரீயா ஏற்ற சொன்னாங்க. சம்பளம் மட்டும் தான் உங்களுக்கு, அந்த பதிமூணாயிரம் வராது. அப்ப நான் கேட்டதுக்கு அதுக்கு நான் தான் முன்னெடுத்துனேன். நான் கேட்டதுக்கு எனக்கு வந்து அது செட் செட் ஆகாது, நீங்க யூனிட்டை கூட்டுங்க, அப்ப ஆக்களை கூட்டுங்க, ரெண்டு மூணு பேரை வந்து கூட்டுங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். ரெண்டு மூணு பேரை கூட்டுங்க, ஆஹ் ஒரு மூணு பேரையாவது கூட்டுங்க. அப்ப முப்பதாயிரம் கிலோவுக்கு முப்பதாயிரம் கிலோவுக்கு மூணு பேர், முப்பதாயிரம் கிலோ வந்து பேக்கில் வந்து பேக்கை பிடிச்சி சவல் அடிச்சு பேக்கை வந்து கட்டி, நீங்க அதை பார்த்துருப்பீங்களா இல்லையா தெரியாது, கட்டி லொரிக்கு அட்டி அடிச்சு முப்பதாயிரம் கிலோ ஏற்றணும் முத்தலாசில வெளியே கொண்டு வரணும்.
ஒன்பது பேர்
அப்படி நானூத்தி இருபது பேக் வரும். ஒரு பேக் வந்து எழுபது கிலோ, ஐம்பது கிலோ மேக்ஸிமம். ஐம்பது கிலோ போட்டா கூட ஐநூறு பேக், ஒரு அறுநூறு பேக் ஒரு ஐம்பது கிலோ போட்டு பார்த்தாலே அறுநூறு கிலோ. நாங்க எழுபது கிலோ எண்பது கிலோ எங்களை மிஞ்சி நாங்க பிடிச்சி தூக்கி தோல் அடிச்சு அட்டி அடிச்சு நாங்க போட்டு அனுப்புவோம். அப்ப நாங்க மூணு யூனிட் கூட கேட்டோம். கூட தர முடியாது சொன்னா அந்த மேனேஜர் வந்து ஒர்க்கர்ஸ் நம்ம தொழிலாளருக்கு சப்போர்ட் வரும்.
எத்தனை பேர் உங்க வேலை இருங்க?
இங்க வந்து எழுநூத்தி ஐம்பது இபிஎம் நம்ம வந்துருச்சு. ஆனா வந்து அதான் சொல்றேன், இப்போ வந்து ஒரு இருநூறு இருநூறு நூத்தி எண்பது மற்றவங்களும் மாறி மாறி போயிட்டாங்க.
ம் மிச்சம் எல்லாம் பேர் வேலை போடணும்.
ஏன்னா ப்ரெஷர் கொடுக்குறாங்களே, ப்ரெஷர் கொடுத்தா போதானே வேணும்.
சரி. ஓ
வேலையும் கடினம் தானே.
அப்ப எல்லாரும் மாறி போயாச்சு. அப்ப அடுத்தது வந்து அப்ப அந்த மேனேஜர் சொன்னாரு, லொரியை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாரு, நிப்பாட்டு. ஏன்னா வந்து ஊழியர் பாவம் கஷ்டப்படுறாங்க.
ஓ
அப்ப ஜிஎம் கடிச்சு கேட்டாரு, இப்படி அவங்க ஏத்த மாட்டாங்களாம், ஸ்ட்ரைக் பண்றாங்க, என்ன செய்யறது?
ம்
அது என்ன அவர் சொல்லியிருக்காரு போல இருக்கு, இவருக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்காரு. அப்பல இவர் ஸ்டாப் பண்ண சொல்ல அடுத்த நாள் வந்து அவருக்கு லீவு இவங்க கொடுத்தாங்களா அவர் லீவ் எடுத்தாங்க ஆரம்பிக்க தெரியல.
ஆஹா.
ஆனா எனக்கு தெரியும், அது சொல்ல போனா அவருக்கு அது அழகில்லை. எவன் கொடுத்த அழிவுன்றது அவன் சொல்ல போனா அது அழகு இல்லாம போயிடும். அது அங்க போய் இங்க போய் அப்படி மாறி மாறி கடைசியில வந்து என்னோட வந்து நிப்பாங்க. ஏன்னா நான் தான் காரணம் இல்லை, அது எனக்கு பிரச்சனையும் இல்லை. அது நான் கணக்கம் எடுக்கிறது இல்ல.
அப்ப அந்த மேனேஜர் நிப்பாட்டினதோட ஒரு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கழிச்சு அந்த மேனேஜரை மன்னாருக்கு மாத்துறாங்கன்றாங்க.
ம்
ஏன்னு கேட்டதுக்கு இப்ப இருக்காரு மேனேஜர், இப்ப இருக்க சுதந்திரன் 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 ஒரு முப்பத்தி மூணு வயசு முப்பத்தி நாலு வயசு போடி என்னோட மரம் பிறந்திருக்காங்க, இந்த வயசு தான் ஏஜ்.
ம் இப்போ இருக்கிறவருக்கு என்ன பேர்? சுயந்தர்.
ஒரு மண் இல்லை.
இது என்ன இந்த பிரச்சனை என்னத்துல தொடங்கின பிரச்சனை?
எப்படி அந்த பிரச்சனை தொடங்கினது. அவரை தூக்கி மேனேஜரா போட்டது.
ஓகே ஓகே.
யாருக்கும் மரியாதை கொடுக்கறது இல்லை, யாருக்கும் மரியாதை கொடுக்கல. பொம்பளை கூட பாடி போடி கைக்கிறது எல்லாத்தையும்.
உங்களை அப்படி காய்ச்சிடாமா அது?
ஓம் சார். என்னன்னா நாங்கள் ஒரு தொழிலாளர் என்ற ஒரு மதிப்பை தார இல்லை. அவர் அந்த படிச்சிருந்த ரீதியை கொண்டு வராரே ஒழிஞ்சு நாங்கள் ஒரு கூலியாக்கள் வேலை செய்கிறோம்ன்ற அந்த இது வந்து அவருக்கு இல்லை.
ம்
அந்த ஒரு ஒரு அவர் இப்ப ரெண்டாயிரத்தி இருபது இப்போ இப்பதான்
இப்போ புதுசாக வந்தவர் எப்போ வந்தவர் அவர்? பிப்ரவரி என்ன?
பிப்ரவரி நாலு மாசம் மூணு மாசம் மூணு மாசம் அவர் வந்து
வந்திருக்கிறார்.
மூன்று மாதம் முன்னமே இந்த பிரச்சனை தொடங்கிறேன். இப்பதான் தொடங்கினேன்
மூணு மா இல்ல மூணு மாசத்துக்கு முன்னுக்கு எங்களுக்கு அவர் மேனேஜரா வந்து அன்னையில இருந்து தொடங்கிருக்கு பிரச்சனை தொடங்கிருச்சு.
தொடங்கி பிரச்சனை.
அப்ப நாங்க நான் வந்து கேட்க போய் கேட்க போய் கேட்க போய் ஒரு டிப்பன் புக்ஸ்ல களவுன்றது என்ன களவு, களவுன்றது என்னது? ஒரு டிப்பன் பாக்ஸ்ல கொஞ்சம் உப்பு எடுத்துட்டு போறது களவா? உப்பு விலை முந்நூறு ரூபாய்க்கு மேல ஏறிடுச்சு, கறிக்கு உப்பு எடுத்துட்டு போவான். அதான் களவுன்னு சொல்லி ரெண்டு பேரை வேலையை விட்டு உடனே நிப்பாட்டுற. அவனுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கொடுத்துருக்கலாம் தானே, ஒரு கஷ்டப்பட்டு தானே உப்பளத்துக்கு வேலைக்கு வரான், அவனுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கொடுத்துருக்கலாம் தானே, கொடுக்கல, உடனே வேலையை விட்டு நில்லு. சரி, ஃபேக்டரி ஃபங்க்ஷன் ஓப்பன், சரியா? முதல் செக்யூரிட்டியோட போல ஒரு ஒரு ஸ்மெல் அடிச்சுட்டு போல இருக்கு, குடிச்சது. ஃபேக்டரி ஃபங்க்ஷனுக்கு வந்து உள்ள அவன் ஒண்ணுமே செய்யல, யாரையுமே அவனுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டோட காய்ச்சதுக்கு நீ குடிச்சிருந்தியா, மினிஸ்ட்ரிமார்கள் யாரோ வந்து சொன்னாங்களாமா இவனை வேலையை விட்டு தூக்குன்னு சொல்லி போராடி அவனோட மேனேஜரோட கதை அதுன்னு கதைச்சு கடிதமெல்லாம் அதெல்லாம் செஞ்சு எல்லாம் செஞ்சு அப்படி செஞ்சு அவனை மறுபடியும் நான் வேலைக்கு எடுத்து விட்டேன்.
ம்
உள்ள வா, இனிமேல் தப்பு செய்யாத உள்ள வா. இப்படி இப்படி எதுக்கு எடுத்தாலும் போட்டு பிரச்சனை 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 பண்ணிட்டு இருந்தா அப்ப நம்ம என்ன செய்யறது? அப்ப நாங்க பிரச்சனையே பண்ண ஆரம்பிக்கிறோம். இதோட மூணாவது நாள் உங்களுக்கு நீங்க தெரியும் நம்ம பாத்தீங்க தானே,
பார்த்தேன் நான் பார்த்தேன்.
வேலையும் எங்களுக்கு ஒழுங்கு இல்லை. டேர்ன் போட படிக்கணும்.
தேன் போடுறது, மழை பெஞ்சா வந்து வெளியே நிப்பாட்டுறது, மழை பெஞ்சா வெளியே நிப்பாட்டுறது.
ம் இப்போ கிட்டத்தட்ட எத்தனை பேர் வேலை இருக்கீங்க?
இப்போ ஒரு நூத்தி எண்பது
இப்போ உள்ளுக்குள்ள வேலை நிற்கிறோம். இந்த வேலை நடக்குதா?
இன்னைக்கு ஏழு பேரு அந்த கேடுகட்ட நாயை சொல்லும் மேனேஜரோட சப்போர்ட் கேக்கு வெட்டிச்சுக்க. அந்த ஏழு பேரை வச்சுதான் லொரி அனுப்புறாங்க, ஜேசிபியை வச்சு. அந்த ஏழு பேர் இல்ல
அனைவர்கள் பாக்குறாரு சார்.
உள்ளுக்குள்ள எத்தனை பேர் நிற்கிறோம் இப்போ?
இப்ப இப்ப ஏழு போயிட்டாங்க, வேலை முடிஞ்சு போயிட்டாங்க. நைட்டு லொரி அனுப்பி லொரி ஏற்றிருக்காங்க. நாங்க லொரியை விட மாட்டோம் உள்ள. இன்னைக்கு மட்டும் குறைஞ்சது நூறு போலீஸ் மட்டும் கொண்டு வந்தாங்க.
இந்த பார்த்து நான் நீதிமன்ற கட்டளை ஒன்று போட்டிருக்கேன் மட்டும்.
நூறு போலீஸ் என்னத்துக்கு? எங்களுக்கு என்ன, எங்கட உப்படத்துக்கு நீ யாரா நீங்க தடுக்கிறதுக்கு?
சரி,
இதுக்குள்ள தான் நான் பிறந்தேன் தொண்ணூறாம் ஆண்டு. இந்த வரைக்கும் என் வீடு வரும் வச்ச அந்த சோழருக்கு முன்னுக்கு என்னோட தனி வீடு, ஒரு தனி வீடு ஒன்று இருக்கு, என்னோட லேண்ட் தான் இது. இதுக்குள்ள தான் நான் பிறந்தேன். ஏன் இடத்துக்குள்ள நீ வந்துக்கிட்டு ஏன் நீ ஆடிட்டு இருக்க?
நீங்க தொழிற்சங்கமா ஏதாவது கொடுத்த கம்ப்ளைண்ட் இதாக கொடுங்க.
இல்ல தொழிற்சங்கமா நாங்க எல்லாருக்குமே கொடுத்துட்டோமே.
நீங்கள் போலீஸ்ல முறை தொடர்ந்து போட இல்லையா? நீங்க
போலீஸ்ல முறைப்பாடு நாங்க போடல, எங்களுக்காக எங்களுக்கு நாங்க என்ன தப்பு எங்களுக்கு எதிராக
இதை போட்டிருக்கீங்க உங்களுக்கு எதிராக
அவ கொடுத்துருக்கணும்
போட்டு கோர்ட்
ஆறெட்டு பேர் போட்டுக்கிட்டாரு.
என்னன்னா இப்ப நாங்கள் இறங்குறோம் பேர்ட்ட பேரையும் இன்னொரு
என்னோட பேரும் இன்னொரு பொடியோட பேரும்
ஆ ரைட், ரெண்டு பேர்ட்ட
பேரையும்
ரெண்டு பேரோட போட்டு அடுத்தது இவர்கள் சார்ந்த
பேரையும் போட்டு
இவன் தலைமையில தான் முழு பேரையும்
ஊழியர்கள்.
உங்க பேர்.
செய்ய சொல்லியோ. நாங்கள் என்ன சார் கேட்கிறோம் கூட
இப்ப உங்களுக்கு கூப்பிட்டு கதைச்சரியா?
இப்ப உள்ளுக்குள்ள கூப்பிட்டு காய்ச்சாரு. காய்ச்சிட்டு எங்களை உள்ள அவரை வெளியே வான்னு சொல்லும்போது ஈகோ பிரச்சனை வருது, வரமாட்டேன்ட்டாரு. மீடியாவோட நீங்க கதைங்க, நாங்களும் மீடியா இல்ல சார், நாங்க மீடியாவை கூட்டிட்டு உள்ள வரோம்னு சொன்னா மீடியானா யூடியூப் சேனல்களை கூட்டிட்டு உள்ள வரோம்னா அப்படியும் வர வேணாம். நாங்க இருந்து பார்த்தோம், சரி ஓகே பிரச்சனை ஒரு முடிவுக்குன்னு வரணும் தானே, என்ன சொல்றான்னு பார்ப்போம். உள்ள போனோம். சொல்லும்போது அவர் பாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாரு. எங்களுக்கு அது வந்து சரி வரல. கடைசியா கேட்டோம், மேனேஜரா மாத்துவீங்களா மாத்த மாட்டீங்களா? மேனேஜரை வந்து வேலையை விட்டு தூக்கலாம் வேணாம், நீங்க மன்னாருக்கு போட்டுடுங்க, அது சின்ன ஒரு ஃபேக்ட்ரி, அதுல பழகிட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு இங்கே வரட்டும். ரெண்டாயிரம் ஏக்கருக்கெல்லாம் கட்ஸ் இல்லை, பழகிட்டு வரட்டும். பழகிட்டு வந்து நாங்க ஏத்துக்கிறோம்.
என்ன என்ன சொல்லிச்சுனா இந்த மீட்டிங் கூப்பிட யாரா இருந்தது அங்க?
அங்க அவரும் இன்னொரு ஆளு
ஜெனரல் மேனேஜரும்
ஆ எங்கண்ட எம்பி மேல ஒருத்தர் மாதிரி இல்லையா இளங்குமரன்?
ஜிஎம்மும் இன்னொரு ஆளும் இருந்தாரு. யாரும் வரல. இளங்குமரனும் சப்போர்ட் தாங்க.
அது தெரியும் எனக்கு, அதுதான் நான் கேட்கறேன்.
இளங்குமரன் நேத்து வந்து நின்றுட்டு காய்ச்சிட்டு போறாரு. ஆஹ் நாங்க வந்து ஊழியர்களுக்காக தான், நாங்க வந்து ஒர்க்கர்ஸ்க்காக தான், நாங்க வந்து சிவப்புகளை நாங்க போராடுவோம், உங்களுக்காக தான் போராடுவோம்னு சொல்லிட்டு என்னைய தனியா என்னையும் அந்த ஒரு அக்காவையும் கூப்பிட்டு உள்ள உள்ளுக்குள்ள வச்சுட்டு, டேய் லொரியை அனுப்புங்கடா. என்னடா லொரியை உனக்கு முதலாளி கொடுக்கறதுக்கு என்ன அவசரம்? ஏன் நீ லொரி அனுப்பணும்? ஏன் லொரி உள்ள இருந்தா என்ன பிரச்சனை?
என்ன என்ன கேட்டார் என்ன கேட்டார் உள்ளுக்குள்ள?
உள்ளுக்குள்ள வச்சுட்டு லொரியை மட்டும் அனுப்புங்களா, என்ன பிரச்சனை? லொரி அனுப்புங்க, லொரி போயிட்டு போய் போகட்டும், ஏற்றி போறேன்னா போகட்டும், நீங்க போராட்டம் பண்ணணும் ஓராமா, நீங்க போராட்டம் பண்றேன்னா ஓரமா போராட்டம் பண்ணுங்க.
இதுக்கு ஒரு தீர்வு சொல்லலையா உங்களுக்கு? தீர்வு
ஒரு தீர்வு சொல்லல. யார் நீ போராட்டம் பண்ணா பண்ணு, ஜேசிபி இருக்கு, இயந்திரம் இருக்கு, நூறு பேர் செய்யற வேலையை அது ஒரு ஆள் பண்ணிட்டு போகும். நூறு பேர் செய்யற வேலையை அது ஒரு ஆள் பண்ணும்.
இப்ப ஜேசிபி போட்டா போடுங்க.
இன்றைக்கு தான் சார் ஜேசிபி போட்டு தான் இன்றைக்கு
ஜேசிபி போட்டு எல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. எங்களுக்கு பயத்துல நைட் லோரி எடுத்து உள்ள வர்றீங்க. அப்ப நைட் லோடு போயிருக்குமா போயிருக்காதா? போயிருக்கும். என்னோட போலீஸ் அவ்வளவு பேர் போலீஸ் வச்சு நான் பில்லு கேட்கிறேன் போயிட்டு, பில்லை தனி எந்த கம்பெனிக்கு அனுப்புற நான் பார்க்கணும். பில்லு தர முடியாம போலீஸ் தள்ளிட்டு வராங்க. அப்ப போலீஸ் யாருக்கா இருக்கு? மக்களுக்கா இருக்கு, அரசாங்கத்துக்கு இருக்கா?
போலீஸ் என்ன சொல்லியிருக்கு உங்களுக்கு? இப்போ ஆர்ப்பாட்டம் செய்யும் நான் சொல்லியிருக்கேன். அந்த நீதிமன்ற கட்டளை பார்த்தேன்னா
போலீஸ் வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய, யாருமே ஆர்ப்பாட்டத்தை கணக்கெடுக்கலங்க. நீ ஆர்ப்பாட்டம் செய்யற மாதிரி நாய் மாதிரி கடை, நாய் நடு ரோட்ல கிடக்குங்க, ரோடுல சைட்ல கிடக்கும் கிடக்குற மாதிரி கடை, பிரச்சனை இல்லை. அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. எங்கட வேலை லொரி போயிட்டு இருக்கணும். ஏன்னா உப்பு இருக்கிற சீசன் இல்ல. இப்போ ஒரு பத்து நாள் கழிச்சு உப்பு இருக்கணும். இப்ப மண்டையை கழுவுறாங்க, என்ன தெரியுமா? வாங்க மூணு மாசம் வரையும் யோசிப்போம். மூணு மாசத்துல உப்பு எடுத்து நம்ம சேவ் பண்ணிடுவோமே, எல்லா மாலையும் சேவ் பண்ணி வச்சிருவோமே.
முடிஞ்சிருந்தானே.
போலீஸ் வந்து இதை கடைப்பிடிக்க
நான் பார்த்தேன், இதை பார்த்தேன் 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 பார்த்தேன். ரெண்டு ரெண்டு ஆ பின்பக்கம் போட்டு இதில் நீங்கள் உங்களோட முழு பேர்ல இப்போ மொத்தம் நூற்றம்பது பேர் இருந்தோம்.
ஓ
அதில் இப்போ உள்ளுக்கு வேலை போகிறார்கள் எத்தனை பேர்?
இப்ப ஏழு பேர், ஏழு
ஆறு ஏழு பேர்.
ஆறு ஏழு பேர் தான்.
பேர் நம்ம தமிழன் தான்.
ஆ
எனக்கு அவன் மேனேஜரோட சப்போர்ட் ஆனாக்கள், அவங்கள வச்சுதான் நைட்ல வந்து அவன் லொரி ஏற்றி அனுப்புறாங்க போல இருக்கு.
போடுங்க.
நைட்ல ஜிஎம் ஜிஎம் வந்து மேனேஜரை மாத்த மாட்டாரா, மூணு மாசம் யோசிக்கணும்னு சொல்லும் போது அந்த மேனேஜர் உடனே மாத்தினாரு. முதல் மேனேஜர் ஏதோ பிரச்சனை பண்ணு உடனே நீங்க மாத்தினீங்க, எல்லாத்துக்கும் யோசிக்கல. இந்த மேனேஜரை நீங்க மாத்துறதுக்கு யோசி என்ன காரணம்?
இவரை மட்டும் ஏன் சார் மாத்திலான்னு சொல்றீங்க? நாங்க அதை தானே கேக்குறோம். எங்கட உரிமை வேலை, இவரை இவர் செய்யறது புள்ளியன்னு சொல்லி நாங்க சுட்டி காட்டுறோம்.
எவ்வளவு குற்றச்சாட்டு? ஒரு
இவர் நீங்க உங்களுக்கு பேசினவர் ரெண்டு நீங்கள் ஒரு வழக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல போடலையாமா? அதான் நீங்க விடுற பிள்ளை.
ஐயா எனக்கு பேசின விஷயம் தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் விட்டுருக்க மாட்டேன்.
ம்
எனக்கு சின்ன சின்ன பிரச்சனை தான் தெரிகிறது. என்கிட்ட வந்து சின்ன சின்ன பிரச்சனை வந்து கொண்டு வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் என்னால முடிஞ்சாலும் நான் போராடுவேன். நான் யார் மரியாதை கொடுக்குறது தான் மரியாதை கொடுப்பேன்.
உங்களுக்கு ஒரு தொழிற்சங்கம் அப்படியே இருக்கா?
அது எங்களுக்கு கெசோல் சீசன்காரங்களுக்கு அப்படிலாம் செய்ய முடியாது.
ஆ
அப்படி அனுமதிக்கிற சொல்ல மாட்டாங்க.
அனுமதிக்கிறேன் இல்ல.
அப்போ இப்போ மட்டாக்கள்லாம் இப்போ வேலைக்கு என்ன செய்யணும்? இப்போ இப்போ ரெண்டு மூணு நாளாக இப்போ ஒருத்தர் உங்களுக்கு வேலை இல்லை.
வேலை இல்ல இந்த எல்லாரும்
இல்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது எப்படி போறது?
விடிய நான் விடிய நான் இதால் வழக்குக்கு போனான். விடிய நிப்பாட்டமெண்ட் பார்த்துட்டு நான் வழக்குக்கு லேட்டாக போயிட்டு போயிட்டு தான் வந்து கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்ன செய்யணும்? நான் இங்கே சிறியரன் ஐயா வர இல்லையா உங்களுக்கு கண்டு கதைக்கல?
இல்ல, அவர் சுரேன் வந்தாரு.
ஆ ஆ
சுரேன் சுரேன் வந்துட்டு அது ரோட்ல நின்றுட்டு அப்ப சந்திரகுமார் மூணு நாளா சந்திர சந்திர சந்திரகுமார் parliament பழைய உறுப்பினர் சந்திரகுமார் அவர் மூணு நாளா வந்து இது எடுத்திருந்தாரு.
எங்களுக்கு தலைமைத்துவம் பிரச்சனை சார். தலைமைத்துவம் மாறணும். நாங்கள் எங்களுக்கு அதுதான் முதல் பிரச்சனை.
அவர் வந்து அரசியல் இதாக ரீதியா வரவே இல்லை. டெண்டர் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் டெண்டர் அடிச்சு தரேன். அப்போ மூணு நாளா ஜூஸ் சர்பத்தை அப்படி கரைச்சி கொண்டு தருவாரு. முடிஞ்ச அளவுக்கு போராடுங்க, உங்களுக்கு சப்போர்ட் தரேன். ஏன்னா அவர் வந்து என்ன எங்கட எனக்கு தெரிஞ்சவர். நாங்களும் அப்படி இல்லை. எங்கட சித்தப்பா வந்து தமிழ் கூட்டம் இருக்கா.
இல்லை, எனக்கு அது இல்லை. இப்போ நான் பாராளுமன்ற எம்பிஆர் இங்கே வந்து உங்களோட கதைச்ச
parliament எம்பில வந்து யாரு?
இளங்குமரன்
இளங்குமரன் மட்டுமே. அவர் மட்டுமே காய்ச்சிட்டு இருக்காரு இல்லையா?
சந்திரகுமார்.
சந்திரமார் எம்பி இல்லை தானே?
இல்ல எம்பியில அவர் வந்து அவர் எம்பி
என்னடா நான் செவ்வாய்க்கிழமை திருப்பி அடுத்த பாராளுமன்றம் கூடும். அதில் நான் இந்த விஷயம் இப்போ உங்களோட சார்பில் வேணுமெண்டா போடுவேன். இப்போ எங்கள் சார்பில் கழிச்சு நாங்கள் அவன் அமைச்சர்கிட்ட வந்து இப்போ அது எல்லாரும் கேட்கல. அது இளங்குமரன்ட்டையோ சிறன் ஐயாட்டையோ அது கேட்கல. அது அது கட்சி தலைவர்கள் ம மட்டும்தான் பாராளுமன்றத்தில் இந்த கேள்வியை கேட்கலாம். அதெல்லாம் நான் இது சம்மந்தமாக போகிறேன். எனக்கு யாராவது ஒரு ஆள் பொறுப்பாக ஒரு பத்து பேர் சைன் பண்ணி எனக்கு ஒரு முறைப்பாட்டு கடிதம் ஒன்று எழுதி தந்தீங்கடா, இப்படி நடக்கு என்ன நடக்குது என்றதை ஒரு முறைப்பாட்டு கடிதம் எழுதி தந்தீங்கடா என்னென்ன இல்லை.
இல்ல. அந்த கடிதம் வந்து நாங்க கச்சேரிக்கும் கொடுத்துட்டோம். சரியா? கச்சேரிக்கு கொடுத்து ஹெட் இதுக்கும் போயிருச்சு.
சரி
ஆஹ் ஜனாதிபதி அந்த வாட் இது நம்மளோட போர்டு மெம்பர்ஸ் அதுக்கும் போயிருச்சு.
சரி.
அப்ப நிறைய இடங்களுக்கு போயிருக்கு, கடிதம் போயிருக்கு.
இல்லை என்னண்டா அது கடிதம் பண்ணி
இவர் கதைக்கிற இவருக்கு ஒரு கடிதம்.
இல்லை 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 என்னண்டா கடிதம் பண்ணி அவளை இருக்க கரையில வச்சுட்டு குழப்பறம் அரசாங்கம், ஜிஎம் அரசாங்கம், நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குற அரசாங்கம் தானே. பாராளுமன்றத்துல இப்போ இவர் உங்களுக்கு இந்த ஜிஎம் வந்து உங்களுக்கு பேசினாருக்கு அது பேசியிருந்தா ஜிஎம் இல்லை இந்த மேனேஜர் பேசியிருந்தா அவர் பேசி எங்களை இப்படி அவமதிச்சவர் என்று சொல்லி நீங்கள் ஒரு முறைப்பாடு எழுதி தந்தீங்கன்னா அதை உண்டா போடலாம்.
ஜிஎம் எல்லாம் பேசல, யாருக்கும் பேசல. மேனேஜர் மேனேஜர் மேனேஜர்
ரெண்டாவது இங்க நடக்கிற பிரச்சனையை நான் அங்க இருக்கிற அமைச்சர்கிட்ட பாராளுமன்றத்துல கேட்கணும். அதை நான் கேட்பேன்.
சார் மற்ற மன்னிக்கணும் சார், பிராண்ட் நியூ டிப்பர் ஒன்று எடுத்தவன் ஒரு கோடி பத்து லட்சம் ரூபா அந்த பிராண்ட் நியூ லேடன் கம்பெனியில் காய்ச்சினாங்க.
ஓ ஓ
ஒரு கோடி பத்து லட்சம் ரூபா இப்போ போய் கொண்டு இருக்குது. இது ஒரு கோடி பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு பில் போட்டு வைக்கணும்.
பன்னெண்டு ம்
ஒரு கோடி பன்னெண்டு பில் போட்டு வைக்கணும். பெயிண்ட் அடித்த கூலி இருந்தால் ஆறு லட்சம் ரூபா போட்டு வைக்கணும். அது பிராண்ட் நியூக்கு என்ன சார் பெயிண்ட் அடிக்கிறது?
அது என்ன எங்க பாத்தீங்க நீங்க அதை?
அது உள்ளுக்கு அதாவது நாங்கள் பார்க்கலாது, நீங்கள் தர வழி தான் உள்ளுக்கு பில்லை காட்டுன்னு பார்ப்போம். எங்களுக்கு பில் தர மாட்டாங்க.
இல்ல இல்ல கேள்வி
உங்களுக்கு
ஆனால்
நான் கேள்வி கேள்வியா கேட்பேன். நான் அது நான் அந்த விஷயத்தையும் கேட்கிறேன். அப்படி ஒரு முறைப்பாடு பொதுமக்கள் சார்பில் சொல்லப்பட்டிருக்கு, இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்குது டிப்பர் பண்ணுறதுல, அது சம்பந்தமா பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க சொன்னா அதை சமர்ப்பிக்கணும்.
அது வந்து எப்படின்னா வந்து பிராண்ட் அங்கே வந்து எங்கிறதா இருந்தால் பார்ட்ஸாக தான் வந்து இங்கே தான் அசம்பிள் பண்ணி போய் அடிப்பாங்க.
இல்லை இப்படி பெரிய டிப்பர் எல்லாம் இங்கே அசம்பிள் பண்ணி பெயிண்ட் அடிக்கிறது அது இங்கே ஊசியை செய்யலாதுங்கிற நாட்டில் சட்டத்தை குற்ற பின்னே செய்யலாதுங்க நாட்டில் டிப்பர் அசைன்மெண்ட் பண்றதுக்கு இலங்கை இருக்கு. நான் ஒருக்கா கதைக்கிறேன், அதை கதைச்சு போட்டு.
மற்றது சார், எங்களுக்கு இதை விரைவுபடுத்தி எங்களுக்கான
ஓ
வேலை செய்யறதுக்கு அனுமதி தரணும்.
தொழில் வேலைக்கு நாங்கள் இறங்கணும். எங்களோட வாழ்வாதாரம் எல்லாம் படுகுது சார்.
ஓகே,
அதுக்கான நேர காலத்துக்கு மேனேஜரை மாற்றி எங்களுக்கு முடிவு தரணும் சார்.
மாற்றணும்
இப்படி நடுக்க நாங்கள் ரெண்டு பஸ் ஏறி வரனாங்க சார்.
நாங்க வெளியே இருந்து செஞ்சுட்டு இருந்தோம்.
வேலைக்கும் அப்படித்தான் மரம் இல்லை.
எங்கே இருந்து பாருங்க?
நாங்கள் போனாவில் சார்.
கோணாவில் கண்டாங்க.
இந்த இவ்வளோ நேரம் செண்டா பஸ் இதில் பிடிக்கல, அது அங்கால போயிடும் சார். அப்படி நிறைய பிரச்சனை இருக்கு.
முதல் நூற்றம்பது இருநூறு பேர் வேலை செய்யணும் தான் இருந்தீங்களா?
எழுநூறு இபிஎஃப் நம்பர் எழுநூறு வந்துட்டு சார்.
இப்பயும் அப்படிதான்.
ஆனா இது கஷ்டமான வேலையண்டபடியா இங்க நின்று பிடிக்கிறேன் இல்லை
ஓ இல்லை, இப்ப நிக்கிற மொத்தம் வேலை செய்யறாங்களே எத்தனை பேர் கிட்டத்தட்ட?
முந்நூறு கிட்ட நிக்கிறோம் சார்.
ம்
அது ஒரு நாளை வேலை தரீன்னு ஒரு நாளை கடையே காரணம் சொல்லினேன் சார்.
ஓ
ஆனா முதல் இருந்த மேனேஜர் மாதிரி எங்களுக்கு தொடர்ந்து தந்தவை தானே. ஏன் இப்ப
சரி, நான் இந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் காய்ச்சி நான் உங்களுக்கு ஒரு முடிவு எடுத்து தரேன்.
எங்களுக்கு நல்ல முடிவு வேணும் சார்.
ஒரு எம்பியா எனக்கு அது மட்டும் தான் செய்யலும். போலீஸ்ல கதைக்கிற பிரயோசனம் இல்லை. அது வழக்கு போட்டுருந்தேன் தானே, அப்ப வழக்கு நடக்கட்டுமா, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு
இல்லைன்னா அதுக்கு நான் இது போட்டிருக்கேன், திங்கக்கிழமை கிடைக்குது.
எதுக்கு மோசம் போட்டுருக்கீங்க?
நான் மோஷன் போட்டிருக்கேன்.
ஆ ரைட்.
திங்கக்கிழமை நான் வந்து இது பண்ணலாம். நான் போட்டேன் உடனே, நான் எல்லாமே செஞ்சேன்.
இப்போ அந்த உப்பு தட்டுப்பாடுன்ற பிரச்சனைன்றபடியா நீதிமன்றம் சொல்லியிருக்கும்.
மஜா சார், எங்கட மாவட்டத்திலேயே உப்பு காணாது சார்.
ஆமாம் ஆமாம்.
சொல்ல சொல்ல கேட்கணும் இல்லை. எங்கட கோம பார்த்துருக்கேன், பேனரை பார்த்துருக்கல.
பெரிய கொம்பனி இருக்குது.
நாங்க இப்ப கலட்டி வச்சுட்டோம் சார்.
ஓ
அதுல எல்லாமே போட்ட அப்புறம் உப்பை கொண்டு போய் நம்மண்டா சார் எங்களை மக்களை மதிக்க இல்லை.
ஆமாம் சரி, நான் அதற்கா பார்க்குறேன்னா வச்சுட்டு நான் செவ்வாய்க்கிழமை விடிய கிளம்பும் பிறகு நீங்கள் பார்க்கலாம்.
அதான்
அது ஒரு கேள்வி, அவை சம்பந்தப்பட்ட அமைச்சர்கிட்ட கேட்போம் என்ன நடக்குது இங்கே என்று. என்றால் அது ஆட்டோமேட்டிக்காக இதுக்கு வருகிறது. இந்த என்பிபி அரசாங்கம் வந்த பிறகு தங்களுக்கு சார்பானாக்களையும் தங்கள்கிட்ட வந்து வால் பிடிக்கிற ஆட்களையும் தான் எல்லாரும் எல்லா இடமும் மாற்றி கொண்டிருக்கணும்.
அதே மாதிரி தான் மேனேஜர்.
இல்லை குழந்தை பிள்ளைகளை கொண்டு வந்து மேனேஜராக விட்டு கொண்டிருக்கணும்.
ஆ ஒரு அனுபவசாலியான ஆக்களை வேணும்.
அதான் அது இங்கே இல்லை, எல்லா இடமே நடக்குது. இப்போ பென தென்ன அபிவிருத்தி அதில் முதல்ல இப்படி தான் பிரச்சனை தொடங்கினது. அங்கேயும் தங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களை கொண்டு தான் அதுக்குள்ள கொண்டு வந்து போட்டு பிரச்சனை. டிசிசி மீட்டிங்கில் வந்து ஆனால் டிசிசி மீட்டிங்கில் கதைக்கிற அளவுக்கு இது டைம் காணாது உங்களுக்கு. அதை ஒன்று மாதிரி இப்போதை வைக்க போகிறதும் இல்லை. அரசாங்கம் இப்போ எல்லாம் மோசமாக போயிட்டு தானே மோசமாக போய் கொண்டிருக்குது. அங்காலையும் எல்லாம் கிழிக்கிறாங்க. அப்போ இங்கே இருந்தால் தங்களுக்கு தெரிஞ்சாக்கள், தங்களுக்கு கொடி பிடிச்சாக்கள், தங்களுக்கு வால் பிடிச்சாக்கள், தங்களுக்கு இப்போ சுரட்டி ஓட்டினாக்களை கொண்டு வந்து மேனேஜராக போட்டு கொண்டு இருக்காங்க.
அப்படி போட்டால் ஏதோ
ஓ
சரி, உங்களோட சேர்ந்து மூணாவது பேர் வந்து பாக்குறீங்க.
மேம்படும்.
ஓ
ஏன் சிறிது நம்பி வர்றதுக்கு நம்ம யோசிக்கிறாரு கடுமையா?
சிறுவன் எல்லாரும் உங்களை பிடிச்ச ஆக்களை கிளிநொச்சியில் ஆகிறது அவற்ற கோட்டை தானே.
அது அது நான் அதான் உண்மை ரொம்ப பிடிச்ச கதை தான்.
நாங்க தமிழர் அந்த ரீதியில சார்.
வீட்டுல வீட்டுக்கு போட்டு ரோட்ல கொண்டு வந்து விட்ட கதை மாதிரி ஆயிடுச்சு.
நாங்க தமிழனை காட்டினாங்க, ஆனா அவர் எங்களை காய்ச்சி
ஓ இல்லை இல்லைம்மா, நான் பொலிட்டீஷியன் இல்லை. நான் நான் வந்து இல்லை இல்லை நான் என்ன நான் வந்து பொலிட்டிக்ஸ் என்ன சாமான்
நானும் நாங்களும் பொலிட்டிஷியன் கதை கதைக்கல.
இல்ல சார்,
கொடி காட்டி பொலிட்டிக்ஸுக்கு போயில. நான் எந்த பாட்டில் இருந்து என்ன கொண்டு வந்து பொலிட்டிக்ஸில் விட்டுருக்கு. நான் இந்த செவ்வாய்க்கிழமை அடுத்த parliament நடக்கும்.
இல்ல சார், நீங்களும் அந்த நிலவு இருந்துட்டு தானே சார் வாரீங்க. அதே மாதிரி எங்களுக்கும் அவர் அதை காட்டி தந்துட்டார். அப்ப அதுக்கு போட வேண்டியதா போயிட்டு சார்.
ஓ ஓ இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லையம்மா. நாங்கள் ஓ அதுதான் அதான் நடந்தது, எங்களுக்கு தெரியும். இப்போ ஏதோ ஒரு நம்பிக்கையில நான் எல்லாரும் பார்க்க போடுறது, இவ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய இவ எம்பியா வந்தா அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு என்ன செய்யறேன்னு ஒருத்தருக்கும் தெரியாது.
நீங்க எங்க உங்களோட விருப்பம் சார். நீங்க எங்கட பிரதேசங்கள்ல கேட்கல சார், அது ஒரு பிரச்சனை.
ஆமா ஆமா.
நீங்க கூறி
ஓ இல்ல, நான் அது அது நான் நிறைய பொலிட்டிக்ஸ் செய்யற எந்த பிரதான நோக்கம் இல்லையம்மா, நான் அதுக்காண்டி படிக்கவும் இல்லை கஷ்டப்பட்டு. இந்த விஷயத்தை நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன், உங்கள் சார்பாக கதைக்கிறேன். இதே நாங்கள் ஒரு இன்குவரியா கூட பாராளுமன்றத்தில் நடத்தலாம். மக்களுடைய பொதுமக்களுடைய முறைப்பாடா இந்த ஜிஎம்முக்கு எதிராக உங்களுக்கு பேசினு வழக்கே போடலாம் பாராளுமன்றத்தில். உங்களுக்கு விரும்பினா நான் இவ இங்க வேண்டாம் லோக்கல் மேனேஜர் மேனேஜருக்கு எதிராக நீங்கள் ஒரு அஞ்சு பேர் சைன் பண்ணி உங்களை இப்படி பொம்பளையில பேசினவர் எழுதி தருவீங்கன்றா பாராளுமன்றத்தை கூப்பிடி வேற விசாரிக்கணும்.
சாரி ஜிஎம்ல மேனேஜர்
எங்களுக்கு இவர் மாத்தினாலே காணும்.
ஓ அதான் அதான் இப்போ நீங்கள் மாத்துறதுக்கு இப்போ நாங்கள் மாத்துறதுக்கான ஒரு ரீசன் இருக்க தானே வேணும். ஏன் உங்களுக்கு அவரை பிடிக்கலையேண்டா உங்களுக்கு அவர் பேசியிருக்கிறார், உங்களை ஒரு மனுஷராகவே நடத்தலையேண்டா ஒரு வேண்டா நீங்கள் அவருக்கு முறைப்பாடு கடிதம் எழுதி தந்தீங்கன்னா நான் அதொன்று செய்யலாம். ஆனால் அதை விட நான் பாராளுமன்றத்தில் பதினெட்டாம் தேதி விடிய கிழமை நான் அது சம்பந்தமாக கதைப்பேன். நான் டைம் கிடைக்கலாம், நான் அதில் கட்டாயம் கதைப்பேன். சரிதானே? அவ்வளோ கட்டாயம் நான் செய்கிறேன். நன்றது நாளைக்கு உங்களுக்கு இப்போ தொடர்ந்து சண்டை இது தடை இருக்கா இல்லாட்டி இன்றைக்கு மட்டும்தானா?
இல்ல, நான் நாளைக்கும் போராட்டம், நாங்கள் போறோம், நாளைக்கு போராட்டம்.
நாளைக்கு போகிறோம்னு தெரியும்.
அப்புறம் சொல்லும் வரைக்கும் போறாரு.
ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வந்து முடியாது. திங்கக்கிழமை நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு தரப்பாக்கட்டும்.
ஓகே
திங்கக்கிழமை வந்து கேட்போம் ஒரு பத்து மணிக்குள்ள. அப்படி இல்லைன்னா ஏஜி ஆஃபீஸ் முற்றுகை, கச்சேரி, சாரி
சரி
கச்சேரிக்கு
கச்சேரி முற்றுகை.
சரி. நீங்கள் எனக்கு ஒரு அடிங்களோட சட்டத்தின்படி தான் எல்லாம் போகணும். இப்போ நாங்கள் நல்ல விஷயம் ஒன்றை செய்யக்கல, இவங்க சட்டத்தை கொண்டு வந்தானமா எங்களோட குரலை
இல்ல நாங்க அதை கேட்டுட்டு
மடக்குறது
அமர்த்துவாங்க. இப்போ நாங்கள் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும்
சட்டத்தை
சட்டத்தை கொண்டு தான் இதுக்குள்ள கொண்டு வந்து இது பண்ணி கொண்டிருப்பாங்க. அதால நீங்க எதை ஒவ்வொரு விஷயம் செய்யக்கலாம் சட்டத்துக்கு உட்பட்டு செய்யணும். அப்போ அதால நீதிமன்றம் உங்களை தண்டிக்காது, போலீசாரும் உங்களுக்கு தண்டிக்க மாட்டோம். அதால ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யணும். உணர்ச்சி வசப்பட்டு அவசரப்பட்டு அவங்களை எதிர்பார்க்கிறது நீங்கள் ஏதாவது ஒன்று ரோட்ல நின்று கல்லால் எறியட்டும் அல்லது இப்போ இது கல என்ன அந்த லொரிக்கு கண்ணாடியோட கட்டும் உங்களை எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படியான விடயங்களை செய்யாம கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் இல்லைங்க. நாங்கள் சட்டத்தின்படி போக வேண்டிய எல்லாத்தையும் செய்வோம். நாங்கள் பாராளுமன்றத்தில் போடுவோம். இதில் பாராளுமன்றத்தில் போட்டு அங்கே கேட்போம் என்ன நடக்குது. இது இப்போ உலகம் முழுக்க தெரிஞ்சிருச்சு, யாழ்ப்பாணம் முழுக்க இலங்கை முழுக்க தெரிஞ்சிரு நீங்கள் இங்கே போராடுறீங்க. சிங்கள நியூஸ்ல எல்லாம் வந்தது நான் பார்த்தேன். நான் அதெல்லாம் நாங்கள் சட்டத்தின்படி எல்லாத்தையும் செய்வோம். நீங்கள் அங்கே ஏஜி ஆஃபீஸுக்கு போறேன்டா அங்கே சொல்லுங்க, போராட்டம் ஒன்று நடத்துறேன்டா அங்கே நடத்துங்கோ. ஆனா இவங்க போலீசார் உங்களுக்கு கை வைக்கிற அளவுக்கு ஒன்றுக்கும் போகாது.
சரி நாங்க அப்படிலாம் செய்யற ஆட்கள் கிடையாது.
அப்படியான ஒரு விஷயம் ஒன்றையும் செய்யாம
அப்படிலாம் செய்யல.
சரி, நீங்கள் இதை கட்டி வைங்க. இதை கட்டி வைக்கிற பிரச்சனை இல்லை, நான் ஆறு அறுத்தது.
இல்ல அறுத்துருவாங்க. அதனால எடுத்து இல்ல இல்ல இப்ப இல்ல, இப்ப நைட்டு இப்ப நாங்க போயிருவோம். நாங்க இப்ப போயிருவோம்.
ஆ ரைட், இரவோட இரவா அறுத்துருவாங்க.
அதனால எடுத்து வச்சுட்டு விடிய காலைல கொண்டு வந்து
ஓ அதான் இது
இரவோடு இரவா நாங்கள் நேற்று போய் இரவோடு இரவா உள்ளுக்கு நிறைய போயிட்டு சார். அப்படி போனா தானே
ஆ ரைட்
பில்ல காட்ட மாட்டேங்கிறாங்களே எங்க போகுதுன்னு.
ஆ ரைட். நாங்கள் அதை பார்ப்போம். இப்போ நாங்கள் அதை கேள்வியை போட்டு கேள்வியாகவே அங்கே எடுப்போம். நாங்கள் இதை பாராளும அங்கே பாராளுமன்றத்தை கொண்டு வரோம். ஆனால் அதுக்குள்ள அரசாங்கம் ஒரு முடிவு ஒன்று தரமான்னு நினைக்கிறோம். உங்களுக்கு எப்படியும் நாளைக்கு இல்லை நாலண்டைக்குள்ள இவை ஏதாவது உங்களுக்கு செய்து உங்களை ஏமாத்திர வேலையை ஒன்றை பார்ப்பினோம்.
ஏமா இப்ப ஏமாத்துற வேலை தான் பார்த்தாங்க மேலே
மாத்தி
ஓ ஓ அதான் அதான்.
மண்டைய கழுவ. அதுக்கெல்லாம் நாங்க வந்து
நாங்க கையும் கழுவி
நீங்க போய் கதைக்கிற நீங்கள் மற்ற ஆட்களுக்கு துரோகம் செய்யாம எல்லாருக்கும் ஒரு ஒரு நீதி வரக்கூடிய மாதிரி செய்றீங்களா? இல்லை வேண்டாம், ரெண்டு பேர் தானே போய் கதைக்க போறீங்க.
உண்மை இல்ல இல்ல
இல்ல இல்ல
நாங்க எல்லாரும் போனா
இங்க மொத்தம் அப்படிலாம் நாங்க செய்யறது இல்ல.
எங்கட விஷயம் ஒரு ஆள் ரெண்டு பேர்லாம் கிடையாது.
எல்லா கோரிக்கையும் சரி,
போனா மொத்தமா நீ வரனா வா எங்கள்கிட்ட, இல்லைன்னா மொத்தமா. இப்ப வந்து
எல்லாம்
எல்லாம்
எல்லாரும் பசி
ஏற்றுக்கொள்றாராம் சார்.
ஏற்றுக்கொள்றார்.
எல்லாரும் அனுப்பியாச்சு.
மேனேஜரை மாத்த மாட்டாராம், அவருக்கு
மேனேஜர் புல விடுறாருன்றதையும் ஏற்றுக்கொள்றார்.
நாங்க வச்ச கோரிக்கை எல்லாம் சரி, மேனேஜர்
தெரியுது.
இப்போ மேனேஜரை மாத்திராண்டாமா நீங்கள் மேனேஜர் உங்களுக்கு பேசினவர்ன்றதை முறைப்பாடுகளாக போலீஸ்ல போடுவாங்க.
வந்து
நீங்கள் எனக்கு தானே சொல்றீங்களோ இதை?
இல்ல இல்ல அங்கேயும் சொல்லிட்டேன்.
அங்கேயும் அங்கேயும் எழுதி கொடுத்துட்டீங்களா? யாருக்காவது யாருக்கு எழுதி கொடுத்த நீங்கள்?
கொடுத்து கிடக்கு.
யாருக்கு? ஜிஎம் கொடுத்துருக்கீங்க. அது போயிருக்குமா ஜிஎம்முக்கு?
அவர் எது கேட்டாலும் அவருக்கு தெரியாதுடா, போலீஸ் வந்தது அவருக்கு தெரியாதாம்.